ما حراك بهذا أن يكبر قدرك عند الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நாம் அனைவருமே ஒரு புனிதமான ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில இருக்கோம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையில செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதுல இன்றைக்கு ஒரு மிகச் சிறப்பான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதாவது நம்ம இன்னைக்கு பார்க்க போறது திருக்குரான்ல இருந்து நாலு சிறந்த சூறாக்கள். இது எல்லாமே நம்ம தொழுகையில அன்றாடம் ஓதக்கூடிய சிறிய சூறாக்கள் தான், பெரிய சூறாக்கள் எதுவும் கிடையாது. ஆனா இந்த நாலு சூறாவுக்குமே வெவ்வேறு விதமான ஏராளமான பலன்கள் இருக்கு. அந்த நாலு சூறாவையும் அதுவும் துஆக்கள் கபூலாகக்கூடிய நேரத்துல நம்ம ஓதணும் அப்படின்னா இன்னும் ஏராளமான சிறப்புகள் நமக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த சூறாக்கள். இதை நீங்க தனியா நீங்க வந்து தஸ்பீஹ போல நீங்க செஞ்சாலே போதும், ஒரு முறை ஓதி கேட்டாலே போதும். அந்த மாதிரியான சூறாக்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனுடைய பலன்களையும் நான் உங்களுக்கு சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். நீங்க ஏதாவது அவசர தேவையில இருக்கீங்க அப்படின்னா இன்றைக்கு மக்ரிபுக்கு இந்த நாலு சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் அஞ்சு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல உங்களுடைய ஹாஜத்துக்களை கேளுங்க இன்ஷா அல்லாஹ். இன்று இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடியே அதற்கான பதிலை நீங்க அல்லாஹ்விடமிருந்து அடைந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, சந்தோஷமான செய்திகள், மகிழ்ச்சியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நீங்க எதை இவ்வளவு நாளா எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்களோ அது இந்த சூறாக்களின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இப்போ அந்த மகத்துவமான சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போற சூறா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச குரானின் தாய் அப்படின்னு அழைக்கக்கூடிய அத்தனை நோய்களுக்கும் மருந்தாக இருக்கக்கூடிய இன்னும் அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய சூறா அப்படின்னா அது சூரா ஃபாத்திஹா. இந்த சூரா ஃபாத்திஹாவுக்கு லட்சக்கணக்கான பலன்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு பலனை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் சூரா ஃபாத்திஹாவை நான்கு முறை ஓதி ஐந்தாம் முறையாக ஓத ஆரம்பித்ததும் வானவர் ஒருவர் குரல் கொடுத்து, இறைவன் உன்னை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறான், உன் பிரார்த்தனையை அவனிடம் கேட்டு நிறைவேற்றிக் கொள் என்று கூறுவார் என்று. சுப்ஹானல்லாஹ். அப்போ நம்ம இந்த ஃபாத்திஹா சூறாவை நம்ம நாலு முறை ஓதிட்டோம் அப்படின்னா அஞ்சாவது முறையா நம்ம ஓத ஆரம்பிச்ச உடனே அல்லாஹ் நமக்காக ஒரு வானவரை இறக்குறான். அவங்க சொல்றாங்களாமா, நீங்க எதை வேணும்னாலும் அல்லாஹ்விடத்துல கேளுங்க, ரப்பு உங்களை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறான் அப்படின்னு. எனவே இன்றைக்கு மகத்தான நேரத்துல இந்த மகத்துவமான அல்லாஹ் நம்மோடு பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் நமக்கு பதில் தரக்கூடிய இந்த சிறந்த ஃபாத்திஹா சூராவை அஞ்சு முறை ஊதிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்க துஆ செய்யுங்க. இரண்டாவது சூரா என்ன அப்படின்னா அதுதான் சூரா நஸ்ர். இந்த சூறாவை பத்தி நம்ம எல்லோருக்குமே தெரியும். இதை நீங்களும் ஓதி பலனடைஞ்சிருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ், நானும் ஓதி பலனடைஞ்சிருக்கேன். இந்த சூரா என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்துச்சு, ஏற்படுத்தி கொண்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓதி பாருங்க. உங்களோட வாழ்க்கை நீங்க எந்த மாதிரி போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட சிறந்த ஒரு வழிகாட்டியாக அல்லாஹ் தஆலா உங்களை வழிகாட்டி உங்களை நேரான பாதையில கொண்டு போவான். நீங்க அடைய நினைக்கக்கூடிய அந்த ஒரு இடத்தை அல்லாஹ் தஆலா வெகு விரைவாக உங்களுக்கு தருவான். இந்த சூறாவை ஓத ஓத உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நடக்கும். நீங்க எதை அடைய நினைத்தாலும் இந்த சூறாவை தினசரி நீங்க தொடர்படியாக ஓதிட்டு வாங்க. தினமும் நூறு முறை நீங்க தஸ்பீஹ் செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில நான் சேலஞ்ச் பண்ணி சொல்வேன், ஒரு பிரச்சனை இருக்காது, ஒரு தேவை உங்களுக்கு மிச்சம் இருக்காது. இதை நீயத்து வச்சு மட்டும் ஓத தொடங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய உதவி வந்து கொண்டே இருக்கும். இத நிறைய நபர்கள் ஓதி பலன் அடைஞ்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை இதுவரையும் நான் நியத்து வச்சு ஓதுனதில்லை அப்படின்னா இன்றைய தினம் வெறும் அஞ்சு முறை நீங்க ஓதி பாருங்க. அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்க கண்கூடா பார்க்க முடியும். அடுத்தது மூன்றாவது சூரா. இந்த சூறாவை மட்டும் இரவு நேரத்துல நீங்க ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த நாள் உங்களுக்கு ஆசைப்பட்டது கிடைக்கும். நீங்க எதை நீங்க தேடிட்டு இருக்கீங்களோ அது ரொம்ப இலகுவா கிடைக்கும். இதுவும் என்னுடைய வாழ்க்கையில நான் கண்ட பலன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இதை ஓத முயற்சி பண்ணி பாருங்க. இரவுல ஓதுங்க. ஏன்னா இந்த சூறாவுக்கும் இரவுக்கும் அதிகமான நெருக்கங்கள் இருக்கு. ஏன்னா இந்த சூறாவுல அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ருனுடைய இரவை பத்தி சொல்றான். அதனால இரவுல ஓதுங்க. தனியா நீங்க ஓத முடியாவிட்டால் கூட நீங்க தொழக்கூடிய இஷா தொழுகையில, வாஜிப் தொழுகையில கடைசி ரக்காத்திலையாவது நீங்க ஓதுங்க. அன்றைய இரவை உங்களுக்கு இது ரொம்ப அழகாக்கி தரும். அன்றைய நாளை முழுமைப்படுத்தி கொடுக்கும். அடுத்த நாள் உங்களுடைய தேவைக்கு இதுவே போதுமானது. இதுவும் என்னுடைய வாழ்க்கையில நான் பலன் கண்டது. அது மட்டுமல்ல, இந்த சூறாவை நான் வாஜிப்ல கடைசி ரக்காத்துல இதுவரைக்கும் நான் ஓதாம இருந்ததே கிடையாது. என்னுடைய வாழ்க்கையில பல வருடங்களாக நான் பின்பற்றக்கூடிய ஒரு அமல் அப்படின்னா அது இந்த சூரா. இன்ஷா அல்லாஹ் நீங்க தஸ்பீஹ் செய்ய நேரம் இல்லை அப்படின்னா இரவு நேர தொழுகையில இந்த சூறாவை ஓதி நீங்க தொழுதுக்கோங்க. அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த சூறாவை நீங்க வெறும் மூணு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல நீங்க துவா கேட்டா கூட அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு அத்தனை உதவிகளையும் உடனுக்குடன் செய்வான். இன்றைய தினம் நீங்க அஞ்சு முறை நீங்க ஓதி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் நாளைய தினம் உங்களுக்கு நலவை கொடுக்கும். இன்றைக்கு இரவுக்குள்ளேயே இதற்கான நற்செய்தியை நீங்க பார்க்க முடியும். அடுத்தது இறுதியாக நம்ம நாலாவது சூறா என்ன அப்படின்னா அது